ஹரி ஓம். பார்வதி நாயகனே சரணம். பார்வதி நாயகனே சரணம். பரமசிவா கருணாகர சம்போ பார்வதி நாயகனே சரணம். பரமசிவா கருணாகர சம்போ பார்வதி நாயகனே சரணம். சார்ம பௌமனே சங்கரனே, சார்ம பௌமனே சங்கரனே, சார்ம பௌமனே சங்கரனே கைலாசவாசனே சந்த்ரசேகரனே, சார்ம பௌமனே சங்கரனே கைலாசவாசனே சந்த்ரசேகரனே பார்வதி நாயகனே சரணம். பரமசிவா கருணாகர சம்போ பார்வதி நாயகனே சரணம். நீ மறவாயமை ஆள் ஜகதீசா, நீ மறவாயமை ஆள் ஜகதீசா, நீ மறவாயமை ஆள் ஜகதீசா, உன் திருநாமம் என்ன மறவாதே. நீ மறவாயமை ஆள் ஜகதீசா, உன் திருநாமம் என்ன மறவாதே. தாய் மறவாள் இளம் சேய் மறந்தாலும், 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 தாரகம் வேறவர் தினசரண்யனே, தாரகம் வேறவர் தினசரண்யனே பார்வதி நாயகனே சரணம். பரமசிவா கருணாகர சம்போ பார்வதி நாயகனே சரணம்.